என் கையிலே பாருங்கள், சுவாமி கொடுத்திருக்கிறதான அந்த திருமோதிரத்தை காட்டுகிறேன் என்று கணையாழியை நீட்டினார். கண்டாள் தேவி. கணையாழி பிரகாசிக்க முடியாத கணையாழி அந்த ஹனுமன் கையிலிருந்து ஏற்றுக்கொள்கிறாள். கிரகித்வா பிரேட்சமானாசாம் பர்த்தூக்கர விபூஷிதோ கிரகித்வா பிரேட்சமானாசாம் பர்த்தூக்கர விபூஷிதோ பர்த்தாரமிவ சம்பிராப்தா ஜானகி முதிதா அபவது கண்ணவன் கைகலவுகாரு கணையாழி கண்டு வானம் கழித்தாள் அணைத்தாள் சீதை கணவனை கண்டா போலே கிரகித்வா பிரேட்சமானாத் பர்த்தாரமிவ சம்பிராப்தாம் பர்த்தாரமிவ சம்பிராப்தா ஜனகீ முதிதா அபவது. ஓ முதிதா பவது. ஓ இந்த கணையாழியை கண்டு ராமனே வந்ததாக, ராமனையே பார்த்ததாக, அந்த ராமச்சந்திரமூர்த்தியினிடத்திலே தான் இருப்பதாகவே நினைத்து நினைத்து உருகிறாள். அந்த அனுராகம், அந்த கருணை, அந்த பேச்சு, அந்த சிரிப்பு, அந்த வீரம், அந்த தியாகம் எல்லாமே எதிரே நிற்கிறது. தன் பிரபு தன்னை தேடி அழைச்சு வந்தாரேங்கிற பெருமை எதிரே நிற்க முடியாத ஆஞ்சநேயனை கொண்டாடினாள். அப்பா, என்னமோ பேசினேனே, நீ என் தாயார் தகப்பனார் குரு எல்லாமே வந்த மாதிரி வந்திருக்கேடா, எனக்கு உதவி காட்ட வந்தியே, உனக்கு நான் என்ன செய்வேன், என்ன சொல்வேன்? ராமன் சௌக்கியமா இருக்காரப்பா? இருக்காரம்மா, இருக்காராப்பா? அம்மா சௌக்கியமா இருக்காரே தவிர அவர் எப்பொழுதுமே உங்களை நினைத்து நினைத்து கதறி கொண்டிருக்காரம்மா. அப்படியா அப்பா, அவர் என்ன நினைத்து அழுகிறாரா? அமிர்தம் விஷசம் சிஷ்டம் துவயாவா நரபாஷிதம். இந்த கடையாழியை ராமனே வந்தது போல் நினைத்து அதிலே ஐக்கியப்பட்ட தேவியானவள் ராமனுடைய சரித்திரத்தை ஆஞ்சநேய பெருமான் சொல்ல கேட்கிறாள். வானர வீரருடைய பெருமையெல்லாம் கேட்கிறார். அப்பா, உன்னை அனுப்பினாரே, இவ்வளவு திறமை உள்ளவனை உன்னை தேர்ந்தெடுத்தாரே, அவர் பெரியவர் அப்பா, அவர் சிறந்த புத்திசாலி அப்பா. அப்பா நீ எப்படி வந்தே? உடனே ஆஞ்சநேயன் சொல்லுகிறான், நான் தாண்டி வந்தேன் அம்மா, சமுத்திரத்தை தாண்டி வந்தேன் அம்மா, லங்கையிலே பல இடங்களிலே தேடினேன், இந்த இடத்திலே உங்களை கண்டேன் அம்மா, அதுவும் ராமனுடைய கிருபையினாலே. அப்படியா அம்மா, கவலைப்படாதீர்கள், ராமனை விட்டு விட்டு இனிமேல் இருக்க வேண்டாம், உங்களால் தாங்க முடியாது என்று துயரப்படாதீர்கள்.
இதோ இப்பொழுதே துவந்து பிருஷ்டகதம் கிருத்வா சந்தரிஷ்யாமி சாகரம், இப்பொழுது வேண்டுமானாலும் உங்களை தூக்கி கொண்டு முதுகிலே வைத்துக் கொண்டு ராமனுடைய சமீபத்தில் கொண்டு போய் சேர்க்கிறேன் என்றார். அதை கண்டு சிரித்தாள் தேவி. அப்பா, நீ இவ்வளவு சின்னவனாயிருக்கிறே, என்னை தூக்குவியா? அம்மா, நான் சின்னவனா? என்னை பார்த்து இப்படியா சொன்னீர்கள்? இதோ பாருங்கள், மகாமகிக்ரஸ்ரக்ரீஜி சோயம் புத்தி முபேயுவானி யயானூனமபாம் ராசி குல்யாம் துல்யாம் சமந்ததௌ. ஆகாசமளாவினதான பிரம்மாண்டமான பிருகத் ரூபத்தோடு கூடவே ஆஞ்சநேய பெருமான் சீதா தேவிக்கு எதிரே நிற்கிற பொழுது, அப்பா உன்னை பார்க்க முடியலடா, உன்னுடைய முகம் எங்கே, உன்னுடைய தோள்கள் எங்கே, ஆகாசத்தை அளாவி இருக்கிற உன்னை காண முடியவில்லையே அப்பரே, பர்வதாகாரமாய் இருக்கிறவன் நீ, உன்னை பார்க்கிற பொழுதே தலை சுத்துகிறதே, உன் காலடியிலே நிற்கிறேனே அப்பா, என்ன ரூபம் என்ன ரூபம், போர்விடா அப்பரே, பழையபடியே வா என்று சொல்லுகிற பொழுது மறுபடியும் வந்தார். ஏ இப்பொழுது என்ன சொல்லுகிறீர்கள் அம்மா? இப்பொழுது சொல்லுவதற்கு இல்லை அப்பா, ஏனென்றால் உன்னை பார்க்கிற பொழுதே தலை சுத்துகிறது. அது மாத்திரமில்லை, நீ என்னை கொண்டு போனால் ராமனுக்கு என்ன கீர்த்தி? ராகவஸ்ய யசோஹீயாதி, ராகவனே வர வேண்டும், அவருடைய பானங்களுக்குத்தான் ராவணாபராத பிரதிக்கிரியாயாக ததேவானுமோதித்தும். பா, ராமச்சந்திரமூர்த்தியே வர வேண்டும் அப்பா, அவர் ஒருவருடைய பானத்தினால்தான் இந்த ராவணனுக்கு பதில் சொல்ல வேண்டுமடா என்று சொல்லி அம்மா அடையாளங்கள் கொடுங்கோ என்று சொல்லுகிற பொழுது பல அடையாளங்களை சொல்லுகிறாள். தனக்கும் ராமச்சந்திரமூர்த்திக்கு நடந்ததான ஏகாந்த பரிகாச வாக்கியங்களை எல்லாம் எடுத்து சொல்லுகிறாள். எதிரே இருக்கிறவன் பரபுருஷன் என்பதே இல்லாமல் தன் குழந்தை போல் தன் பிள்ளை போல் நினைத்த ஆஞ்சநேயனுக்கு சொல்லுகிறாள். இத்தனையும் சொல்லிவிட்டு கடைசியிலே தனக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை சொல்றாள். ராமனுடைய கருணா சமுத்திரனாய் இருக்கிற தன்மையை காட்டும்படியான சரித்திரம். ஒரு நாள் சித்திரகூடத்திலே இருக்கிற பொழுது தன்னை கொத்தி வந்த காக்கையை தண்டிப்பதற்கு பிரம்மாஸ்திர பிரயோகம் பண்ண நாலு மரத்திலையும் சுத்தி உலகமெல்லாம் சுத்தி மூணு லோகங்களும் போய் பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாரிடத்திலையும் போய் இந்திராணி தேவரிடத்துல போய் யாருமே காக்க முடியாமல் கடைசியிலே ஒரு நாள் என் மேல் காக்கை பாய்ந்திடவே. அந்த கோபம் தாங்காமல் அவர் விட்ட பானமானது உலகத்திலே யாருமே காப்பாற்ற முடியவில்லை. அந்த காக்கையை மறுபடியும் சரணமென்றது வீழ இருவிழிக்கு ஒரு விழியாய், சரணமென்றது வீழ இருவிழிக்கு ஒரு விழியாய் தானே கொடுத்தாரே, பணமும் தான் எங்கே போச்சே கனுமானே சுவாமிக்கின்ற அடையாளம் சொல்லையா.
இப்படி அந்த காக்கையை காப்பாத்தினான். அபராதம் பண்ணினாலும் காப்பாத்தினான். அபராதம் பண்ணினவர்களை காப்பாற்ற முடியாத பெருமையிடா என் பிரபுவுக்கு சரணமடைஞ்சேன் என்று சொல்லுடா. மம இவ துஷ்கிருதம் கிஞ்சின் மகதஸ்தி நசம்சயா சமர்த்தாவபிதௌ எல்மாம் நாபேக்ஷேதே பரந்தபௌ. இந்த பெருமையை எடுத்துச் சொல்லு என்று தேவி தன்னுடைய சூடாமணிங்கிற ரத்னத்தை தத்தோ வஸ்திரகதம் முத்வா திவ்யஞ்சூடாமணிந்ததௌ. இந்த சூடாமணி.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.